Hi friends, welcome to Kumari lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போகி பண்டிகை ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து போகி பொங்கலுக்காக என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வந்து நைட்டே ரோட்டில் வந்து கோலம் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நடராஜர் சுவாமி ஊர்வலம் வர்றதுனால இப்போ அந்த கோலத்தை தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து திங்கக்கிழமை ஆருத்ரா தரிசனம். எங்கள் ஊரில் வந்து நடராஜர் சுவாமி வந்து ஊர்வலம் வராரு. அதுக்காக வந்து நான் ரோட்டில் இப்போ வந்து நைட்டு 9:30 டைமு. இப்போ வந்து நான் இங்கே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து வீட்டாண்டையும் போடணும், அதுக்கப்புறம் ரோட்லேயும் போடணுன்னா போட முடியாது. ரெண்டு ரெண்டு இடத்துல ஒரே டைமில் போடுறதுக்கு டைம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்பயும் வந்து நான் கோலம் ரோட்டில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். காலையில் வீட்டாண்ட போகி கொளுத்துட்டு போட்டுக்கலான்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:50 ஆகுது. குழந்தைங்களையும் வந்து நான் எழுப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து குழந்தைங்களும் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ போகி கொளுத்திக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க குழந்தைங்களும். இன்றைக்கி குளிர் எடுக்குதுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, போகி கொளுத்துட்டோமா, அது பக்கத்தில் கொஞ்ச நேரம் நில்லுங்க, குளிரெல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னேன். இந்த வருஷம் வந்து நாங்கள் மோளம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் வாங்கின மோளமே இருந்துச்சு. சரி, எதுக்கு வேஸ்ட்டாக மறுபடியும் மோளம் வாங்குறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கவே இல்லை. அந்த ஒரு மோளம் வச்சு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டோம். சரிம்மா, நாங்கள் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறோம்மா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து மோளம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து இப்போ மோளம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகி கொளுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள்லாம் வந்து எத்தனை மணிக்கு போகி கொளுத்துனீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி காஞ்சி போன பூண்டு விறகு எடுத்துகிட்டு வந்தால் வந்து போகி கொளுத்துறாங்க. நான் வந்து எங்கள் அம்மா ஊரில் இருக்கும்போது கல்யாணம் ஆகாத முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டில் போயிட்டு கார முள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டி எடுத்துகிட்டு வருவோம். எங்கள் அம்மா ஊரில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து காடு மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் பசங்கள்லாம் சேர்ந்து காட்டுக்கு போயிட்டு கார முள் வெட்டி எடுத்துகிட்டு வருவோம். அதை போட்டு தான் போகி கொளுத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து போகி கொளுத்தி முடிச்சிட்டோம். இப்போ நான் வந்து வாசல் தான் பெருக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, வாசல் பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் வந்து வாசல் பெருக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்கள வந்து வீட்டு உள்ள அனுப்பிச்சிட்டேன். சரி, பனியில் வந்து ரொம்ப நேரமாக நிற்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா ஊர்லலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற நாங்கள், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நாங்கள் மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு தெருவில் எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து ஒரே இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் போகி கொளுத்துவோம். அப்போல்லாம் வந்து எல்லாருமே அப்படி தான் போகி கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கும் சேர்ந்து ஒரு ஒரு போகி கொளுத்துறாங்க. அப்போல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தெருவில் எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து ஒரே இடத்துல போகி கொளுத்துவாங்க.
பெரியவங்க சின்னவங்க எல்லாம் சேர்ந்து ஜாலியாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக வந்து போகி கொளுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து குழந்தையா இருக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷமாக ஜாலியாக வந்து நாங்கள் கதை பேசிக்கிட்டு நாங்கள் வந்து தெருவில் போகி கொளுத்திக்கிட்டு இருப்போம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்களும் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகி கொளுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பக்கத்து வீட்டில் அவங்க போகி கொளுத்துக்கிறாங்க. அப்போ இருந்த மாதிரி இப்போல்லாம் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷமான நாளுன்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகி கொளுத்துட்டோன்னா அந்த நெருப்பில் வந்து தண்ணி வச்சு காய வச்சு குளிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு ஒரு குண்டான் எடுத்துகிட்டு வந்து வச்சு தண்ணி ஊற்றி காய வைப்பாங்க. அந்த நெருப்பில் அந்த தண்ணி காஞ்சிச்சுன்னா அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு தான் நாங்கள் குளிப்போம். இங்கே அந்த மாதிரி வச்சு குளித்து நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டாண்டில் அந்த மாதிரி தான் செய்வாங்க அந்த ஊரில். இங்கே அந்த மாதிரி நான் சொன்னதுமே வந்து என் பையன் என்ன பண்ணான், நானும் அந்த மாதிரி வச்சு குளிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு போய் நெருப்பில் வச்சுருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லேயும் நீங்கள் அந்த மாதிரி வந்து போகி கொளுத்துனா நெருப்பில் தண்ணி காய வச்சு குளிப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து சாணி தெளிச்சிக்கிட்டு இருக்கேன். சாணி தெளித்து முடிச்சதுமே நான் வந்து கோலம் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சாணி தெளித்து முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாணி தெளித்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தீபிகா தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டாண்ட வந்து லைட் வெளிச்சம் அவ்வளோவா அடிக்காது. அதனால் வந்து நாங்கள் டார்ச் லைட் வச்சு அந்த வெளிச்சத்தில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 13 புள்ளி வச்சு ஒரு பூ டிசைன் மாதிரி வரும் இந்த கோலம். அந்த கோலம் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். தூறல் வந்து லேசாக ஒரு ஒரு தூறலாக வந்து தூறிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை வருமா என்னான்னு தெரியல. தூற வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் சரி கோலம் போடலான்னு சொல்லிட்டு நானும் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், தூரம் அதிகமாக வந்துச்சுன்னா எப்படின்னு தெரியல. கஷ்டப்பட்டு காலையில் எழுந்திரிச்சு வாசல் பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தூறல் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை வந்து சீக்கிரமாக எழுப்பி விட்டுட்டேன் போகி கொளுத்தணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தீபி கோட்டை விட்டுட்டு இருந்தா. சரி நீ போய் தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இல்லைம்மா எனக்கு தூக்கம் வரல, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. காவியா வந்து டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். சரி நானும் வந்து கோலம் போடலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். தூறல் வந்து நிற்காம வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களும் வந்து தூறலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக போட்டு முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கற்றுக்கிட்ட கோலம். ரொம்ப நாள் கழித்து இந்த கோலத்தை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் போகிக்கா இல்லை கணும் பொங்கலுக்கான்னு தெரியல, நான் இந்த கோலம் போட்டேன். அதோடு வந்து இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோலம் வந்து நோட்டில் போட்டு வச்சுருந்தேன். அப்போல்லாம் வந்து மொபைலெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நியூஸ் பேப்பர் வாங்கினோன்னா நியூஸ் பேப்பரில் வந்து நிறைய கோலம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் வாங்குகிற நியூஸ் பேப்பரில் அந்த நியூஸ் பேப்பர் வாங்கி அதில் கோலம் ஏதாச்சும் போட்டிருந்தாங்கன்னா அந்த கோலத்தை வந்து நான் நோட்டில் போட்டு வச்சுருப்பேன். அப்படி தான் வந்து நான் கோலத்தை எல்லாமே கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த அளவுக்கு கோலம் போடலாம் தெரியாது. ஆனால் கம்பி கோலம்லாம் வந்து எங்கள் அம்மா நிறைய பெருசு பெருசாக போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கம்பி கோலம்லாம் அவ்வளோவா வராது. இந்த மாதிரி ரங்கோலி கோலம், அப்புறமா இந்த மாதிரி பூ டிசைன்லாம் வச்சு போடுற கோலம் எனக்கு வந்து நான் கற்றுக்கிட்டேன். நோட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கோலம் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த நோட்டு எங்கே போச்சுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தம்படவே இல்லை. எங்கள் அம்மா வந்து ஒட்டை அடிக்கும் போது எங்கேயோ போட்டுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் விட்டுட்டேன். அதுக்கடுத்து வந்து நானும் கோலத்தெல்லாம் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மொபைல் வந்ததுக்கப்புறம் மொபைலில் பார்த்து கோலம் கற்றுக்கிட்டு போடுறதா இருக்குது. இப்போது நான் நிறைய கோலம்லாம் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து எங்கள் வீட்டாண்ட கோலத்தை வந்து நான் நைட்டில் போட்டு முடிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஒரு 11 மணி ஆயிடுச்சுன்னா வாசல் பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட்டுட்டு கலர் மாவு அடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எங்கள் வீட்டில் வந்து கோலம் போட்டு முடிச்சதுமே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கோலம் போடுவேன். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எனக்கு கோலம் போட தெரியாதும்மா, நீ வந்து எனக்கு ஒரு கோலம் போட்டு கொடு, கலர் மாவு வேணும்னா கூட நான் அடிச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் போட்டு முடிச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கோலம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கோலம் போடுறதுல எனக்கு தூக்கமே வராது. கோலம் போட்டு முடிச்சதுமே வந்து நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து தெருவில் உட்காந்து ஜாலியாக கதை பேசிக்கிட்டு இருப்போம். எங்களை கூடவே யாராச்சும் பெரியவங்க தூக்கம் வரலன்னா அவங்களும் வந்து ஜாயின் பண்ணி எங்களை கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. நைட்லேயுமே நாங்கள் வந்து கண்ணாமூச்சி இது மாதிரிலாம் விளையாட்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருப்போம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கோலம் போடுறதுனா ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வாசலில் ஏதாச்சும் ஒரு கோலம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை பார்த்துட்டு நான் கோலம் மாவு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் வாசலில் கோலம் போட்டு கிறுக்கிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா ஏம்மா கோலம் மாவெல்லாம் கொட்டி வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைம்மா, நான் நீ போட்ட கோலம் கற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவேன். திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து நான் அந்த கோலத்தை கற்றுக்கிட்டு நான் வாசலில் போடுறத பார்த்துட்டு எங்கள் அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இவ்வளோ சீக்கிரத்தில் நீ கோலம் கற்றுக்கிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், கோலம்லாம் கற்றுக்கிட்டு போடணுன்றது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச விஷயம். என்னோடய பசங்களுக்கு வந்து இன்னமும் கூட ஒரு கோலம் போடக்கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோலத்தில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்டி வந்து நான் கற்றுப்பேன். என் பசங்களுக்கு கோலம் போடவே இன்னமும் தெரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சுற்றியுமே போட்டுட்டேன். இப்போ வந்து சென்டரில் தான் இப்போ நான் வந்துட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தூரம் நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் அதிகமாக தான் தூறல் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் ஃபோனில். தூறல் வந்து போட்டுக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களும் என்ன கூடவே வந்து தூறலில் நின்றுக்கிட்டு டார்ச் லைட் அடிக்கவும் வீடியோ எடுக்கவுமா இருக்காங்க. நானும் சரி போடலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக இப்போ கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து கலர் பவுட்ரு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரோஸ் கலர் கலர் பவுட்ரு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தூறல் நின்றுடுச்சு. இப்போ வந்து தூறல் போடவே இல்லை. அதனால் சரி சீக்கிரமாக வந்து கலர் மாவு அடித்து விட்டுடலான்னு சொல்லிவிட்டு நான் கலர் பவுட்ரு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாதி கோலத்துக்கு கலர் மாவு அடித்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தூறல் அதிகமாக வருது. ஃபுல்லாக நான் போட்ட கோலம்லாம் கலையுது ஃப்ரெண்ட்ஸ். கலர் மாவு ஃபுல்லாக எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அதனால் குழந்தைங்கள வந்து கலர் மாவு மழையில் நனையுதுமா, நீங்கள் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுருங்க அப்படின்னேன். குழந்தைங்க வந்து இப்போ கலர் மாவெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டு உள்ளே வைக்க போகிறாங்க. நானும் வந்து கலர் மாவு அடிக்கிறது நிறுத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மழை வரும்போது எதுக்காக நனைஞ்சு நம்ம கலர் மாவு அடிக்கணும், மொத்தம் வந்து மழையில் வந்து கலைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறுத்திட்டேன். கலர் மாவு அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். தூறல் வர்றதுனால இப்போ நாங்கள் அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ கேஸ் ஸ்டவ்வெல்லாம் கழுவிட்டேன். கழுவிட்டு கபோர்டும் கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே கழுவிட்டு வீட்டுக்கும் கழுவி முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்து வந்து சாமான்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை சாமான்லாம் கழுவ வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையும் கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடு ஃபுல்லாகவே இப்போ நான் வந்து கழுவி முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்து நான் பாத்திரம் கழுவிட்டு வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாத்திரம்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். டீ வச்சு குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ டீ வச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தண்ணியில் கை வச்சது குளிருது. சரி டீ வச்சு சூடாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். பாத்திரம்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை சாமானும் நான் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பிளேட்டெல்லாம் வந்து நான் ஸ்டாண்டில் அடுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் பூஜை சாமானமும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து தொடச்சிட்டு பூஜை சாமானுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் சாமி படம்லாம் தொடச்சி பொட்டு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் தான் நான் இன்றைக்கி போட்ட கோலம். தூரியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்தமே வந்து புள்ளி புள்ளியாக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூறல் போட்டு நான் வந்து கலர் பவுட்ரு வந்து அடிக்கவே இல்லை. சரி அப்படியே விட்டுடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வேலை இருக்குது, எனக்கு டைமும் இல்லை இதுக்கு அடுத்து நான் கலர் பவுட்ரு அடிக்க, அதனால் அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்ட கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலம் வந்து நான் வீட்டுக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்த கோலம். நான் சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கோலம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து கலர் பவுடர்லாம் நான் அடிக்கவே இல்லை. தண்ணி காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு நான் வாசலுக்கெல்லாம் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் குளிச்சுட்டு வந்ததுமே சாமி படம்லாம் தொடச்சி பொட்டு வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை சாமானமும் தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி சாமி வர்றதுனால நான் வந்து கோவிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வந்து தாம்பூல தட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் எடுத்து வைக்கிறதுக்காக. இப்போ நான் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோவிலுக்கு வந்துட்டேன். இந்த சுவாமி வந்து நடராஜர் சுவாமி ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிறது வந்து வண்டார்குருவி அம்மன். இந்த சுவாமிக்கு தான் இப்போ வந்து தீபார்த்தனை காட்ட போகிறாங்க. நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்ல, இது எனக்கு பின்னாடி வந்து சிவன் கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே இருக்கிற கோவில் வந்து வீடியோவில் காட்டுறது இது விநாயகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிவன் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி நடராஜர் சுவாமியை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த சுவாமிக்கு தீபார்த்தனை காட்ட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜனம் இருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு தீபார்த்தனை கொடுத்து முடிச்சதுமே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பிரசாதம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதம் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஜாங்கிரி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபிகா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நானும் சாப்பிட போகிறேன். புருஷோத்து காவியா மட்டும் வரல. நாங்கள் சாமி கூடவே வரோம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சாமிக்கு தீபார்த்தனை கொடுக்கறதுக்காக தாம்பல் தட்டில் வெத்தலை, பாக்கு, பூவு, பழம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சர்க்கரையும் வைக்கணும். இப்போ தீபிகா வந்து நாட்டு சர்க்கரை ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே வந்து நடராஜர் சுவாமிக்கு நாட்டு சர்க்கரை வச்சு தான் தீபார்த்தனை கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் கோவிலுக்கு போன இடத்துலையுமே வந்து சுவாமிக்கு தீபார்த்தனை கொடுத்து முடிச்சதுமே பிரசாதமாக வந்து இந்த நாட்டு சர்க்கரை தான் கொடுப்பாங்க. நாட்டு சர்க்கரையும் அதுக்கு அடுத்தது வந்து அன்னதானம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தீபிகா வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து தாம்பல் தட்டில் வச்சுருக்கா. இன்னமும் வந்து எங்கள் வீட்டாண்ட சாமி வரல. சாமி வந்ததுமே நாங்கள் வந்து தீபார்த்தனை கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாமி கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணார். நானும் தீபிகாவும் வந்து தாம்பல் தட்டு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். சரி போயிட்டு சாமிக்கு தீபார்த்தனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாமிக்கு தீபார்த்தனை கொடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே வந்து நான் இப்போ வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சாமிக்கு தீபார்த்தனை கொடுத்து முடிச்சதுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சுவாமிக்கு தீபார்த்தனை கொடுத்துட்டோம். அப்போ வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஈவினிங் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டேன். இப்போ வந்து சமையல் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.